புண்ணியமா நம்ம செஞ்சிருக்கிறோம்.
ஆ.
பல புண்ணியம் செஞ்சதுனாலதான் நம்ம ஐயனை பார்க்க வர்றோம்.
ஆ.
கூடிய அந்த காட்சி நமக்கு கிடைச்சாவே பெரிய புண்ணிய சாமி.
சிவ சிவா.
அடியாறு பெருமக்கள் ஆசிரமம் வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அவங்களுடைய ஆசிரமத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்க போய் தங்குவோம்.
ஆ.
தங்கிட்டு அங்கிருந்து உபதேசம் சொல்லிட்டு கிளம்பிடுவோமா.
ஆ.
ஒரு 15 சிவனடியாருக்கு நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கிரிவல சுரத்துக்காக வந்திருக்கோம்.
ஆ.
ஒரு யாக பூஜை ஒண்ணு நடக்குது. உபதேசம் சொல்லலாம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ.
நம்ம ஆன்மீகத்தை பத்தி சொல்லலாம்.
நம்ம ஐயா.
நமச்சிவாயம்மா.
ஐயா உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
சரிம்மா.
ஐயா வந்து நீங்க எப்ப ஐயா tiruvannamalai க்கு வந்தீங்க?
அம்மா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சக்தி அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்துல நேற்று வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு முடிச்சிட்டு திடீர்னு நம்ம ஐயா நம்மளை அழைப்பு கொடுத்தாரு.
ஆ.
அதனால அங்க வந்துட்டோம்.
ஆ.
ஒரு 15 சிவனடியாருக்கு நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கிரிவல சுரத்துக்காக வந்திருக்கோம்.
ஆ.
ஒரு யாக பூஜை ஒண்ணு நடக்குதுமா.
ம்.
அந்த யாக பூஜைக்கு கலந்துக்கிறதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம் சாமி.
ஆ.
சொல்லுங்கம்மா.
ஐயா உங்க tiruvannamalai க்கு வந்த நோக்கம் என்ன ஐயா? யாகம் பண்றது மட்டும்தானா?
இல்ல சாமி, நம்ம எப்போது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிற நம்மள அப்பனை வந்து எப்போதுமே தரிசிக்கணும்.
ஆ. ஆ.
நம்ம எந்த உயர்ந்த நிலையில இருந்தாலும் வந்த நிலையை நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம். ம்.
அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து இன்னும் நிறைய நம்ம அடியார் பெருமக்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு உபதேசம் சொல்லலாம்.
ம்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ.
நம்ம ஆன்மீகத்தை பத்தி சொல்லலாம்.
ஆ.
அந்த நோக்கத்துக்கு தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம்மா.
ஆ. ஐயா வந்து இப்ப tiruvannamalai க்கு நிறைய பேர் வராங்க, சன்னியாசிகள் வராங்க, சாதுக்கள் வராங்க, தவம் பண்ணணும், அண்ணாமலையார்கிட்ட சரணாகதி ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க ஐயா.
சரிங்கம்மா.
உங்களுடைய நீண்ட எண்ணங்கள் என்ன ஐயா? அதாவது வந்து இந்த காரணத்துலதான் tiruvannamalai க்கு வந்து இருக்கிறேன், இதை நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்ன நோக்கம் ஐயா உங்களுக்கு?
நம்ம வந்து பாத்தீங்கன்னாமா ஒரு ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த நோக்கத்தோடையும் வரக்கூடாது.
ஆ. ம். அப்படிங்களா?
ஆமா, எந்த நோக்கத்தோடையும் வரக்கூடாது.
ஆ. ஆ.
நம்ம அப்ப சிவபெருமானை பார்க்க அந்த அனுமதி அவர் நமக்கு அடிக்கடி கொடுக்கறது அதுவே பெரிய புண்ணியமா நம்ம செஞ்சிருக்கிறோம்.
ஆ.
பல புண்ணியம் செஞ்சதுனாலதான் நம்ம ஐயனை பார்க்க வர்றோம்.
ஆ.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐயா நமக்கு வந்து நிறைய செல்வங்களை கொடுப்பாரு, நிறைய பொருள் கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, பங்களா கொடுப்பாரு.
ஆ.
நோக்கத்துல அங்க வரக்கூடாது.
ஆ.
ஐயாவை பார்க்கக்கூடிய அந்த காட்சி நமக்கு கிடைச்சாவே பெரிய புண்ணிய சாமி.
சிவ சிவா. ஐயா ஐயா உங்களுக்கு அந்த காட்சி கிடைச்சிருக்குதுங்களா ஐயா?
நமச்சிவாயம். பல முறை கிடைச்சிருக்கு, இன்னும் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. நம்மளுடைய சக்தி குறையாம அதை பாதுகாத்து வைக்கிறதுக்காக அடிக்கடி ஐயனுடைய திருவடியை வணங்க வந்துகிட்டு இருக்கம்மா.
ஆ. சிவ சிவ. ஐயா இங்க வந்து தங்கி இருக்கிறீங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
சரிம்மா.
வீடு எடுத்துருக்கிறீங்களா? அப்படியே பொதுவா தங்கி இருக்கிறீங்களா?
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்ப வந்தாலும் கிரிவலம் சுத்திட்டு வருவோம்.
ஆ. ம்.
எங்க ஐயன் இடம் கொடுக்குறாரோ அங்க உறங்கிட்டு ஐயனுடைய திருவடியில உறங்கிட்டு கிளம்பிடுவோமா.
ஆ. ஆ. ஆ.
எங்கேயும் நமக்கு ஆசிரமம் கிடையாது. இங்க tiruvannamalai யில அடியாறு பெருமக்கள் ஆசிரமம் வச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அவங்களுடைய ஆசிரமத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்க போய் தங்குவோம்.
ஆ.
தங்கிட்டு அங்கிருந்து உபதேசம் சொல்லிட்டு கிளம்பிடுவோமா.
ஆ.
நம்மளுடைய ஆலயத்துக்கு கிளம்பிடுவோம். ஸ்ரீபெருமுத்தூர் ஸ்ரீ சக்தி அருணாச்சல ஈஸ்வரர் நம்மளுடைய ஆலயத்துக்கு நாங்க போயிடுவோமா.
ஆ. ஸ்ரீபெரும்புதூர் போயிடுவீங்களா ஐயா?
ஆமா சாமி, பருவதமலையில தான் நம்ம வந்து இருக்கிறது.
ஆ. ஆ.
பருவதமலை ஸ்ரீபெருமுத்தூர் நம்ம சொந்த ஆலயம்.
ஆ. சிவ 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 சிவா.
ஐயா வந்து இப்ப வந்து tiruvannamalai நோக்கி வந்தவங்க ஆன்மீகத்துல தனித்தனி பேட்ச், அதாவது ஒருத்தருங்க வந்து அன்னதானம் பண்றதுதான் உயிருன்னு நினைக்கிறாங்க, அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து திருவாசகம் படிக்கிறது மட்டும்தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
ஓ நம சிவாய நம நமச்சிவாயம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து உயிர்களும் எல்லா சிவனடியார்களும் எல்லாரும் ஒன்னா.
ஆ. ம். ம்.
நம்ம எல்லாம் எப்படி நம்ம tiruvannamalaiக்கு கிரிவலத்துக்கு பௌர்ணமிக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வர்றோமோ அது மாதிரி நம்ம எங்கெங்கெல்லாம் இருக்கிற சிவனடியார்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு சிவனடியாருங்க போறாங்க, ஒரு 10 பேர் போறாங்க, அவங்க கழுத்துல உத்திராட்ச போட்டிருக்காங்க, அவங்கள பார்த்து வணங்குறதுக்கு கூட அந்த மனசு வர மாட்டேது.
ஆ. ம். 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 ம்.
அப்ப நீ சிவத்தை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
ஆமா. ம்.
நீ எந்த ஒரு அடியார பாருங்க, கோயில் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, கோயில் வைக்கலனாலும் பரவாயில்ல, எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, உத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சிட்டோம்னா எல்லாமும் சிவமா நினைச்சு எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
ம். ஆ. ம். ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவ குடும்பம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் வந்து ஒவ்வொரு பேரை வச்சு நிறைய அமைப்புகள் இருக்கு.
ஆமா ஐயா. ஆமா. ம்.
தயவுசெய்து சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒன்னா ஈகோ இல்லாம, தலைவர் பொருளாதார செயலாளர் இந்த நோக்கங்கள் இல்லாம, எல்லாமே வயசுல அனுபவப்பட்டவங்க, இறை வழியை வந்து கரெக்டா கொண்டுட்டு வந்தவங்க, அவங்கள பின்பற்றி நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்து செயல்பட்டோம்னா நம்ம நல்லா இருக்கலாம் சாமி.
ம். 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 ம்.
எல்லாரும் ஒன்னா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும். எங்கெங்க சிவாலயங்கள் இடிஞ்சு போய் கிடக்கோ அந்த பழைய சிவாலயங்கள் எல்லாம் எடுத்து செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பதிவு போடுறாங்க.
ம்.
நம்ம எவ்வளவு கொண்டு வந்து tiruvannamalaiயிலும் சரி எல்லா இடத்துலயும் கோடி கோடியா கொண்டு வந்து பணத்தை கொட்டுறீங்க. நம்ம அப்பா அண்ணாமலையாருடைய பணத்தை எடுத்து இந்த பகுதியில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்யறது கிடையாது.
ம். ம்.
நீங்க தயவு செய்து எங்க ஏழ்மையான சிவாலயங்கள் இருக்கோ அங்க கொண்டுட்டு போய் நீங்க வந்து பணத்தை கொடுத்து அந்த கோயிலை நீங்களே கட்டி கொடுங்க. எங்க உங்க கண்ணுக்கு தெரியுதோ, எங்க உங்களுக்கு அவர் காட்சி அளிக்கிறாரோ அங்க கொண்டுட்டு போய் உங்க பணத்தை கொண்டுட்டு போய் நீங்க கொடுத்து உங்க கையால அந்த சிவாலயத்தை கட்டி முடிச்சு ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ணுங்க. தயவு செய்து நம்ம 1000 ஜென்மங்கள் எடுத்திருந்தாலும் இந்த ஜென்மத்துல நம்ம பேசக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற அந்த எம்பெருமான் ஈசனுக்கு நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த இடத்துல போங்க, அவன் நல்லவங்களை கெட்டவங்களை, tiruvannamalaiக்கு லட்சக்கணக்கான பேர் உங்க பக்கத்துல இருக்கிற தெருவுல இருக்கிற சிவனை நீங்க யாரும் கூப்பிடுறது கிடையாது. அங்க நீங்க யூவா பாக்குறீங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கும், அங்க நான் பெரியவன் நீ பெரியவன் அந்த சிவனை சும்மா போட்டு வச்சிருக்கீங்க. அதுக்கு எதுக்கு நீங்க tiruvannamalai வர்றீங்க? tiruvannamalai வராதீங்க. நீங்க அங்க இருக்கிறத சரி பண்ணிட்டு அந்த கோயிலை கட்டிட்டு அங்க கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டு யாரு வேணாலும் தலைவரா இருந்துட்டு போட்டோம். அப்ப tiruvannamalaiக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த மோட்சம் கிடைக்கும். தயவுசெய்து சொல்றேன் சுவாமி, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கெங்க திருப்பணிகள் நடக்குதோ அங்க இருந்து சேர்ந்து செய்யணும். அன்பே சிவம். ஓ நம சிவாய நம நம சிவாயம்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து கோயில் கட்டுறேன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா ஐயா?
ஆமாம்மா.
இப்போ அந்த கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது கிரிவல பாதையில் இந்த துண்டு போட்டு பைசா கேட்குறாங்க, இல்லை வீடு வீடாக போய் எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி ஏதாவது யாசகம் வாங்குறீங்களா, இல்லை உங்கள் சொந்த காசு போட்டுக்கிறீங்களா? எப்படி ஐயா அந்த கோயில் கட்டுறீங்க?
அம்மா, ஓ நமசிவாயம். இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தனை சிவனடியார்கள், பொதுமக்கள், சாதுக்கள், சன்னியாசிகளுக்கு நான் இந்த பதிவிடுறேன். நம்ம சிவபெருமான் இந்த உலகத்துக்கு படியளக்கும் பரமசிவன். நம்ம போய் யார்கிட்டயும் பிச்சை கேட்கக்கூடாது. பிச்சை கேட்கவே மாட்டேன். நான் பிச்சை கேட்க மாட்டேன். நான் பிச்சை கேட்கவும் கூடாது. ஏன்னா நம்ம அப்பனை நேசிக்கிறோம், அப்பனோட திருவடியில இருக்கிறோம். அதுக்காக நம்ம யார்ட்டையும் காசு வாங்கி கோயில் கட்ட முடியாம கிடையாது. நம்ம அப்பா நம்மளோட சிவனடியார்கள்ட்ட நிறைய நம்ம ஒரு பிள்ளைகிட்ட ஒரு 5 புள்ள இருக்குன்னு சொன்னா ஒரு புள்ள நல்ல பிள்ளையா இருக்கும், ஒரு புள்ள வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய பணத்தை கொடுத்து வச்சிருப்பாரு நம்ம அப்பா. நம்ம அப்பா நம்ம சிவனடியார் இன்னொரு பிள்ளைகிட்ட கொடுத்து வச்சிருப்பாரு பணம். அந்த புள்ள தேடி நம்ம சிவாலயத்தை கட்டி கொடுக்க வரோம். என்கிட்ட பணம் கிடையாது, பக்தி மட்டும்தான் இருக்கு. நான் யாசகம் எடுக்க மாட்டேன், பிச்சை எடுக்க மாட்டேன், யார்ட்டையும் கையேந்த மாட்டேன். அண்ணாமலையார்கிட்ட சொல்லுவேன். அண்ணாமலையார் கூட அவருடைய புள்ள சிவனடியார், இந்த புள்ளைய கூட இருக்கலாம், இந்த புள்ளைய கூட இருக்கலாம், நீங்களா கூட இருக்கலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள போய் அப்பா நீ இந்த கோயில போய் செய்டா அப்படின்னு அந்த தொகையை கொடுத்து அவரு அனுப்புவாரு. அது எப்போ கோயில் கொடுத்து பணத்தை கொடுத்து எப்போ நடந்தாலும் சரி பரவாயில்ல, அவரோட வேலையை அவர் செஞ்சுப்பாரு. நான் யார்கிட்டயும் போய் கிரிவல பாதையில பிச்சை எடுக்கவும் மாட்டேன். அதனால நான் ஐயா கிட்ட விண்ணப்பம் மட்டும்தான் வைப்பேன். ஓ நம சிவாய. நம்ம காணொலியை பாக்குற நீங்க எல்லாரும் யாரு பணம் நிறைய வச்சிருக்கீங்களோ அப்பா கொடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த பணத்தை எடுத்து கொண்டு வந்து சிவனை கட்டி சிவாலயத்தை கட்டி ஐயனுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்க குடும்பத்தோட ஆனந்தமா இருக்கணும். சொல்லுங்கம்மா.
அப்ப பிச்சை எடுக்கிறது தப்புன்னு சொல்றீங்களா ஐயா?
நிச்சயமாமா. tiruvannamalai யில ஐயாவோட நிழல்ல இருந்து நீ எதுக்கு பிச்சை கேட்கணும், உனக்கு எதுக்கு பணம்? அவர் மனசு வச்சு அவரே ஒரு இடத்துல வந்து உட்கார்றாரு, அவரே அவருக்கு தேவை செஞ்சுக்க போறாரு. நம்ம எதுக்கு பிச்சை எடுக்கணும்? அதே 4 பேர் என்ன சொல்றாங்க, கிரிவல பாதையில வந்து பிச்சை எடுத்து கோயில கட்டுறான்னு சொல்றான். நம்ம பிச்சைக்காரனா? நம்ம சிவபெருமான சுமந்துக்கிட்டு இருக்கிறோம், அவரோட புள்ள நம்ம போய் எதுக்கு பிச்சை எடுக்கணும்?
அது
சிவனுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. யாருக்கும் பிச்சை கேட்கக்கூடாது.
சரிங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
அதுதான் நான் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அதுதான் உங்களை கேட்டேன்.
தயவு செய்து நான் உங்களை பிச்சை எடுத்துக்கிறத நான் தப்பா சொல்லல. சிவபெருமான பிச்சை தான் எடுத்திருக்கிறாரு. வீடு வீடா போய் பிச்சை கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்கிறாரு? பிச்சை மீதி இருந்தா கொடுங்க, அந்த கருமாவை அவர் எடுத்துக்கிட்டு அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி பிச்சை எடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி நாமளும் வீடு வீடா போகலாம். ஆனா அங்க வீடு வீடா போய் நம்மளுடைய திருநீரை வந்து அவங்களுக்கு பூசி விட்டு ஒரு உத்ராட்சத்தை கட்டி விட்டு இந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும் சொல்லி நம்ம உங்களுக்கு வந்து உபதேசம் சொல்லிட்டு வரலாம். அவங்க கொடுத்தா மனசார அவங்க இதா வச்சிங்கன்னு சொன்னா நம்ம வாங்கிக்கலாம். அதுக்காக நமக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு போய் கேட்டு எல்லாம் நம்மளை கேவலமா பேசுறாங்க.
உண்மைதான்,
எல்லாரும் கேவலமா பேசுறாங்க. கிரிவல பாதையில பாருங்க, துண்டை விரிச்சு போட்டுட்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுத்து கோயில் கட்டுறானா, இல்ல குடிக்கிறானுங்களா, இல்ல வீடு கொண்டு போய் கொடுக்குறானு எல்லாரும் காதுல விழுறதுனால மனசு கஷ்டப்பட்டு இந்த வேதனையா இந்த பதிவிடுறேன். சிவனடியார் நீங்க கிரிவல பாதையில நீங்க எடுக்கிற, நீங்க நான் உங்களை தவறா சொல்லல, நீங்க கிரிவல பாதையில யாரும் கோயிலுக்காக பிச்சை எடுக்காதீங்க. ஐயா கிட்ட உட்காந்து தியானம் பண்ணுங்க.
விண்ணப்பத்தை வைங்க. யாரு மூலியமாவது எந்த புள்ள மூலியமாவது அந்த பணம் வந்து சேர்ந்து அவங்களே வந்து நம்ம சிவாலயத்தை கட்டி கொடுப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லா சிவாலயத்தையும் அவங்க கட்டி கொடுப்பாங்க. நம்பிக்கையோட இருப்போம், ஈசனுடைய அருளோட இருப்போம்.
சிவாய சிவாய நம.
நம சிவாய.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.